என் அன்பு பிள்ளையே, நேற்று, இன்று, நாளை என முக்காலங்களில் வாழ்க்கையின் சாராம்சம் அடங்கியுள்ளது. நேற்று நீ கடந்தவை நேர்மறையோ எதிர்மறையோ அவைகள் உன் மனதில் பதிந்திருக்கும். நேர்மறை உன்னில் ஆழமாக பதிந்தது என்றால் உன் மனம் திடமாக உள்ளது, அதன் வழி சரியே என்று அர்த்தம். அதே உன்னை எதிர்மறை நிகழ்வுகள் பதிந்தால் மனம் திடமாக இல்லை என்று அர்த்தம். அது இன்று என்ற நேரத்தையும் நிம்மதியாக வாழ விடாது குழந்தையே. இன்று என்பது நிதர்சனமான உண்மை. அதை நீ உணர்ந்து நேற்றைய பொழுதை திருத்தி வாழ முற்பட்டால் நிம்மதி என்ற தென்றல் வீசும் உன் வாழ்க்கையில். இன்று என்பது நீ வாழும் இந்த நிமிடம். அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகின்றது என்பது உனக்கு தெரியாது குழந்தையே. அப்படி இருக்கையில் என்றோ நடக்கப் போக இருப்பதை நினைத்து கனவு காண்கின்றாயே. உன்னை கனவு காண வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த கனவானது உன் வாழ்க்கைக்கு உத்வேகமுடையதாய் அமைய வேண்டும். உன்னுள் ஒரு எழுச்சியின் தீ பந்தமாய் இருக்க வேண்டும். உன்னை மேலோங்க செய்யும் அளவிற்கு கனவின் சிந்தனை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இன்றைய நேரம் சத்துள்ளதாயிருக்கும். வாழ்வில் திருத்தி எழுத உதவும் ஒரே காலம் இன்று என்ற நேரம்தான். அதனால் இன்றைய நேரத்தை உனக்கு கொடுக்கும் பொற்காலமாக பார் குழந்தையே. உன் நிமிடங்கள் உனக்கு பெரிதாகும். பூவை படைத்தேன், ஆனால் அதை மண்ணில் இருந்து நேரடியாக படைக்கவில்லை. வேரின் ஊக்கமாய் இலையை தூணாய் பூவை தாங்க படைத்தேன். அதை போலவே தான் உன் நாளைய பொழுது என்பதை தாங்க நேற்று என்ற வேரை இன்று என்ற இலையை பசுமையாய் உணர்த்த சில சூழ்நிலைகளை உனக்கு காண்பித்தேன். நீ உணர ஆரம்பித்து விட்டாய். அதனால்தான் என் வார்த்தைகள் உதிர்வது உன் செவிக்கும் மனதிற்கும் மூளைக்கும் எட்டுகின்றது. நீ என் அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை. ஏங்குதல் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்கின்றாய். நான் உனக்காகவே இருக்கின்றேன் குழந்தையே. பாரத்தை என்மேல் சுமத்து, சாந்தி ஏற்படும். என்னையே சார்ந்திரு. நீ நினைத்தது ஒன்று, கிடைத்தது ஒன்று என வருந்தாதே. உனக்கானதை நான் தந்து விடுவேன். அதை நீ சரியாக பயன்படுத்திக் கொள் குழந்தையே. வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்ட விதை கூட மரமாக வளர்ந்து வருகின்றது. உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர் மத்தியில் இருந்து எழுந்து வா. வாழ்க்கையில் உன்னை வெல்ல யாரும் இல்லை குழந்தையே. நீ பறக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் முதலில் உன் மனதில் உள்ள சுமையை வீசி எறி. அப்பொழுது தான் எந்த ஒரு பாரமும் இல்லாமல் நீ நினைத்த லட்சியத்தை அடைய முடியும். கலங்காமல் தைரியத்தோடு இரு தங்கமே.
குழந்தையின் அழுகை குரல் கேட்டு தாய் ஓடோடி வருவதைப் போல என் பக்தர்களின் துயரங்களைப் போக்க விரைந்து நான் வருவேன். உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிய பின் நீ வாழும் அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை காண்பதற்காகவே நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. சுயநலம் நிறைந்த உலகம் இது. உன் அருமை புரியாதவர்களுக்காக நீ கவலைப்பட்டு உன் மதிப்பை நீயே குறைத்துக் கொள்ளாதே. பிறர் வாழ்க்கை வீணாக்கி உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என நினைக்காதே. அந்த சந்தோஷம் நிரந்தரமாக இருக்காது. அவர்களுக்கு நீ கொடுத்த கஷ்டத்தை விட இறைவன் உனக்கு மீள முடியாத அளவிற்கு அதிகமான கஷ்டத்தை கொடுத்து விடுவான் என்பதை மறந்து போகாதே. ஏமாந்து போய்விட்டோம் என தலைகுனியாதே. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள் குழந்தையே. கலங்காதே, தைரியமாயிரு. உன்னை படைத்தவன் உனக்கு துணையாக நிற்பான். ஒன்றை புரிந்து கொள், உண்மையாக நேசிப்பவர் உன்னை அழிந்து போகட்டும் என்று நினைக்க மாட்டார். தேவைப்பட்டால் தன்னைத்தானே அழித்துக் கொள்வார். அதுதான் உண்மையான அன்பு. எவன் உனக்கு உதவி செய்கின்றானோ அவனுக்கு மட்டும் ஒருபோதும் துரோகம் செய்யாதே. அந்த பாவத்தை நீ எங்கு போனாலும் கழுவ முடியாது குழந்தையே. வாழ்வில் நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டிய ஒன்று, எந்த நிலையிலும் நாம் நாமாக இருக்க வேண்டும் என்பதே. நீ மகிழ்ச்சியாக இல்லை, மனம் தவித்துக் கொண்டிருக்கின்றது, அமைதி துளியும் இல்லை. என்னவாக இருக்கும்? ஒரே ஒரு காரணம் மட்டுமே, எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசிப்பதனால்தான். அதிகமாக யோசிக்க தேவையில்லை குழந்தையே. சிறப்பான முடிவுகள் எல்லாம் சில நொடிகளில் தான் எடுக்கப்படுகின்றன. யாரையும் நம்பாதே. எல்லாம் இங்கு பாதியில் வீதியில் விதியால் சதி செய்து வெல்லும் உறவுகளே. வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தான் மிகப்பெரிய சொத்து குழந்தையே. ஒருபோதும் இதை இழந்து விடாதே. இங்கு கை கொடுத்து தூக்கி விடுபவர்களை விட தூக்குவது போல் கீழே போட்டவர்களே அதிகம். சற்று மனிதர்களிடம் விழிப்புடன் இரு. பலவீனம் தெரியும்படி எல்லோரிடமும் பேசாதே. பலம் தெரிய வேண்டும் என்றால் யாரிடமும் அதிகம் பேசாதே. எல்லோரிடமும் இருக்கின்றது சமாளிப்பதற்கான சரியான போலி வார்த்தைகள். நீ தாமதமாக கற்றுக்கொண்டதை உன் குழந்தைக்கு ஆரம்பத்திலிருந்தே கற்றுக்கொடு. என் தங்கமே, யாரை தேடியும் எதை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரும். பெண்களின் உணர்வுகளை புரிந்து கொள்பவனை விட பெண்களுக்கு உணர்வுகள் உண்டு என்று புரிபவனே போதுமானவன். உன் பலவீனத்தை யாரிடமும் பகிரக்கூடாது. பலத்தை சீண்டி பார்க்கும் வீரர்களை விட பலவீனத்தை சீண்டி பார்க்கும் கோழைகள் தான் இங்கு அதிகமாக உள்ளனர் குழந்தையே. முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். காலம் நீ பயந்தாலும் ஓடும், பணிந்தாலும் ஓடும். துணிந்தால் மட்டுமே உன் பின்னால் ஓடி வரும். விளக்கம் சொல்லி உறவை தொடர்வதை விட விலகி இருந்து உன்னை அறிந்து கொள்ள வைப்பது சிறந்தது குழந்தையே. எத்தனை சோதனை வந்தாலும் என்னை என் சாயப்பா கைவிடமாட்டார் என்ற நம்பிக்கையே உனது தைரியமாக இருக்க வேண்டும். இனி உன் வாழ்க்கையில் நிதானமாக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். கலங்காமல் தைரியத்தோடு இரு. உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். நீ இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். நல்லதே நடக்கும் குழந்தையே. வாழ்க்கையில் செய்யக்கூடாத இரண்டு விஷயங்களை சொல்கின்றேன் கேள். ஒன்று, வறுமை வந்தால் வாடக்கூடாது. மற்றொன்று, வசதி வந்தால் ஆடக்கூடாது. கவனமாக இரு குழந்தையே. என் ஆசியுடன் எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும் நாளாக என்னால் அமையும். உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னை நினைத்துப் பார். நீ பிரச்சனைகளை சுலபமாக கடந்து வருவாய். நீ நன்றாக இருப்பாய் செல்லமே. நல்ல எதிர்காலம் பெற்று வாழ்வாய். என் ஆசிர்வாதம் என்று உனக்கு உண்டு. கடவுளிடம் எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி மட்டும் சொல். உனக்கு தேவையானதை அவர் தானாகவே செய்வார். பிறர் நம்மை தவறாகவோ அல்லது இழிவாகவோ பேசுகின்றார்கள் என்று கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கு எப்பொழுது தண்டனை கிடைக்க வேண்டுமோ அதற்குரிய நேரத்தில் சரியாக கிடைக்கும் குழந்தையே. சிலரது வார்த்தைகள் நம்முடைய கண்களை கலங்கடித்தாலும் ஒரு சில உறவுகள் அதே கலங்கிய கண்களின் கண்ணீரை துடைக்கவும் இருக்கின்றார்கள் என்பதை நிதர்சனமான உண்மை. கொடுத்து பழகிவிட்டால் யாரையும் கெடுத்து வாழ மனம் வராது. எதையும் தேடி நீ போகாதே. உனக்கு தகுதி இருந்தால் அதுவே உன்னை தேடி வரும். சிகரம் கூட உன் முன் சிறியதாகத்தான் தோன்றும். உன் சிந்தனை உச்சத்தை தொடும்போது உன்னுடைய அத்தனை துன்பங்களையும் இப்போதே என்னுடைய திருவடியில் சமர்ப்பித்து விடு. இனி எல்லாம் சுகமே. அர்த்தமில்லாத ஒரு சில சண்டைகளால் தான் அர்த்தமுள்ள ஆயிரம் சந்தோஷங்கள் தொலைந்து போகின்றன. நல்லதே நடக்கும் என்று நம்பு. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். உண்மையை பேசு. கேட்பவர்களுக்கு இயன்றதை கொடு. இந்த இரு வழிகளாலும் ஒருவன் இறைவனின் சந்நிதியை அடையலாம். பிறர் செயல்களில் குறைகளை மட்டுமே காணாதே. மற்றவர்களின் குறைகளை மட்டுமே கண்டுபிடிப்பவன் தனக்குத்தானே குழிப்பறித்துக் கொள்கின்றான் என்று அர்த்தம். எவன் ஒருவன் பொறுமைசாலியாக இருக்கின்றானோ அவன் தான் நினைத்ததை கட்டாயமாக அடைவான். உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது குழந்தையே. பல துரோகங்கள் உன்னை வீழ்த்தினாலும், கவலைகள் பல கண்ணீர் தந்தாலும், எதிர்பார்ப்புகள் பல நிராகரிக்கப்பட்டாலும், இதயம் கனத்து யாரிடமும் எதுவும் சொல்ல முடியாமல் நீ தடுமாறும் நேரத்தில் மறவாதே. நான் அனைத்து நேரத்திலும் ஏதாவது ஒரு வடிவில் நானே உனக்கு ஆறுதலாயிருப்பேன் என்று. உன் கஷ்டங்கள் எல்லாம் தற்காலிகமானவை. அதையெல்லாம் நான் தாங்கிக் கொண்டு கொஞ்சம் மட்டும் தான் உனக்கு தருகின்றேன். சரியான நேரத்தில் உன்னை சேர்வது வந்து சேரும். அதுவரை என்னை நினைத்து கொண்டே இரு குழந்தையே. வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள். நீ படும் கஷ்டமெல்லாம் வாழ்க்கை உன்னை சிறந்த ஒருவனாக மாற்றுவதற்கே என்று. நீ நினைத்த அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும்.
உன் வாழ்வில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி நீ நலமோடு செல்வ செழிப்பாக வாழப் போகின்றாய். நான் கூறுவதை உன் மனதில் வைத்துக்கொள். இன்று உன்னை ஏமாற்றுபவர்கள் நலமோடு வாழலாம். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் தண்டிக்கப்படுவார்கள். ஆகாயத்திற்கு சென்றாலும் நடுக்கடலுக்கு சென்றாலும் மலையின் இடுக்கில் மறைந்து கொண்டாலும் தீய செயல்களை செய்தவர் அதன் விளைவுகளிலிருந்து தப்பவே முடியாது. ஒரு எண்ணத்தை சிந்தித்தவுடன் கவலை வருவது சாத்தியம் என்றால் வேறு ஒரு எண்ணத்தை சிந்தித்து மகிழ்ச்சி அடைவதும் சாத்தியம்தான் குழந்தையே. தனது பாதையை தானே தேடிக்கொள்ளும் தண்ணீராக இரு. அடுத்தவர் பாதையை தடுக்கும் பாறாங்கல்லாய் இருந்து விடாதே. நான் உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் எப்படி நிறுத்துகின்றேன் என்று மட்டும் பார். என் வார்த்தையை நான் மீறியதில்லை. உன் வாழ்க்கையில் நான் உன் கனவில் காட்டிய செயல் நிறைவேறிய பிறகு நீ பல பேருக்கு எடுத்துக்காட்டாக இருக்கப் போகின்றாய் என்பதை மட்டும் நினைவில் கொள். நீ எதற்கும் கலங்காதே. கல்லாய் கூட இருந்துவிடு. பிறர் மனதை கெடுக்கும் சொல்லாய் இருந்து விடாதே. அது என்றும் முள்ளாய் குத்தும். மறந்து விடாதே. நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று நீயே ஒரு முடிவை எடுக்காதே. சந்தோஷம் கஷ்டம் என இரண்டுமே ஒன்றுதான். இரண்டுக்கும் ஒரே கண்ணோட்டத்தில் எடுக்க பழகு. வாழ்க்கை அழகாகும். உண்மை உள்ள இடத்தில் கண்ணீர் மௌனம் இருக்கும். பொய் உள்ள இடத்தில் கிண்டலும் சிரிப்பும் தான் இருக்கும். என் வைரமே, யார் மீதும் அதிக அன்பு வைக்காதே. பின் அதுவே உன்னை வீழ்த்திவிடும். அதற்காக அன்பில்லா மனிதனாக வாழ்ந்து விடாதே. வாழ்க்கை நரகமாகிவிடும். அன்பு கொள், உரிய இடத்தில் மட்டும் வாழ்க்கை செழிக்கும். நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும். பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை குழந்தையே. உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும் குழந்தையே. உன் புத்தியும் மனமும் உனக்கான நல்ல நேரத்தை தீர்மானிக்கும். நான் உனக்காக எப்போதும் எல்லா ரூபத்திலும் துணையிருப்பேன். தீமைக்கு ஒரு முடிவு உண்டு குழந்தையே. கலங்காமல் தைரியத்தோடு இரு. அப்பா, நான் செய்த தவறை நான் உணர்கின்றேன். தயவு செய்து என்னை இதிலிருந்து விடுவித்து எனது கர்மாக்களை அடியோடு ஒழித்து என்னை காப்பாற்றுங்கள் என்று என்னிடம் வந்திருக்கின்றாய் அல்லவா? அப்பா, நான் இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. உன் கர்ம வினைகளை எனக்கு தானமாக கொடுத்துவிடு. இனி நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.